ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நாங்கள் வந்து எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த விஷயத்தில் வந்து நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு விஷயமா வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஏம்மா நீங்கள் இது மாதிரிலாம் சொல்கிறீங்க? நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒருத்தரை வந்து நம்ம நல்ல இதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற இதுக்காக இருந்தாலும் சரி, நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம். அதுதான் நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்காக தான் நானுமே உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எப்போதுமே நம்மளை ஒருத்தர் வந்து நல்லா வந்து பார்த்துக்கிறாங்க, பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி எல்லாருமே வந்து நம்மளை சரியான ஒரு இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதையெல்லாம் யோசிக்க வேண்டாம். நம்மளுக்கு இப்பப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் நம்மளால் கரெக்டான வேலை வந்து ஒரு விஷயத்த கொண்டுட்டு போக முடியலை அப்படின்னா அதே நம்மளுக்கு ஒரு விஷயமா தான் படுது. அதையெல்லாம் வந்து நான் வந்து சொல்ல மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து பேசிடுறீங்க, பண்ணிடுறீங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியலை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எல்லா விஷயங்களும் வந்து சரியாக வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. எப்போதுமே வந்து அவங்க நம்மளுக்காக வந்து ஒரு சில ஞாபகங்களில் வந்து நம்ம இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம இதுன்னு சொல்லிட முடியாது, கரெக்டுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை வந்து பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் சரியாக தான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம பார்த்துக்கணும், பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு எல்லாமே வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதை வந்து நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம், சரியான விஷயத்த நீங்கள் தான் வந்து இது பண்ணிக்கணும். எனக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கரெக்டான வேலை வந்து நம்ம இருக்கிறதுக்கான இதை நீங்கள் தான் இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி, ஓகே ஓகேப்பா, நாங்கள் அதெல்லாம் பற்றி பேசலை. பேசி என்ன ஆக போகுது? அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறனால ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், இல்லாமல் கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு இருக்கிறதுல நம்ம ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து சொல்லிக்குவோம் அப்படின்னோடனே, சரி சரி, ஓகே ஓகே, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இதுக்கப்புறம் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்கக்கிட்டேயும் சரி, இல்லை மற்றவங்கக்கிட்டேயும் சரி, எல்லாத்துக்குமே நான் வந்து சொல்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்கு தான் நானுமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நான் அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நான் தான் பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வேலையை பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம கையிலையும் ஒன்றும் இல்லை. ஏன்னா மற்றவங்கள நம்ம சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து செய்யணுமே தவிர அவங்க நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்குறதுங்கிறது ரொம்பவே வந்து தவறான விஷயம். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதெல்லாம் கரெக்டாக தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் தான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து டைமுங்கிறது எனக்கு தான் இல்லை அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்கப்பா, இப்போதைக்கு நம்ம சொல்கிறோம், ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான டைமிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும்.